வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒலிம்பிக்கில் India முதல் பதக்கத்தை வென்றுள்ளது. அது என்ன பதக்கம், எந்த போட்டி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரிஸ் ஒலிம்பிக்கின் இரண்டாவது நாளில் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதலில் இந்தியாவின் மனுபாக்கர் வெண்கலப் பதக்கத்தை வென்று ஒரு புதிய சாதனையை படைத்துள்ளார். மேலும் இருபத்தி ரெண்டே வயதான மனுபாக்கர் துப்பாக்கி சுடுதலில் முதன் முறையாக பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். மேலும் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை கொரிய வீராங்கனைகள் பெற்றுள்ளனர். இது போன்ற Live அப்டேட்டுக்கு நமது சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.